நமஸ்காரம். அடியேன் ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. இன்றைய தினம் ஒரு விசேஷமான ஒரு வைபவத்தை பற்றி பார்க்க போகிறோம். தனக்காக காத்திருக்கும் தேவிக்காக ஆற்றை கடந்து செல்லும் அரங்கனின் வைபவம் எப்போ நடக்கும்? பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம். அந்த உற்சவத்தில் ஆறாம் திருநாள் அன்று இந்த நிகழ்வு நடைபெறும். எங்கே நடக்கும் அப்படின்னா உறையூரில். இந்த உறையூரை பற்றி திருமங்கை ஆழ்வார் என்ன சொல்கிறார்? கோழியும் கூடலும் கோயிலும் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்ன மன்ன பாடியம் தோளுமோர் நான்குடையர். பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணம் எனில் மாக்கடல் போன்றுளர் கையில் வெய்யாழியன் ஏந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா அழகியவா என்று அழைத்த திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பாசுரம் இது. இங்கே கோழியும் கூடலும் கோயிலும் என்று கோழியூர் கோவலரேயான அரங்கனை அழைக்கிறார். கோழியூர் உறையூருக்கு அந்த காலத்தில் சோழர்கள் காலத்தில் கோழியூர் அப்படின்னு பேர் இருந்ததாம். உறையூர் சோழ மன்னரின் தலைநகரமாக திகழ்ந்தது. தமிழகத்தை ஆண்ட சோழ மன்னர்கள் காலம் அது. சோழ நாடு சோறுடைத்து என்ற வாக்கின்படி நெல் வளத்துடன் செழுமையாக திகழ்ந்தது நந்தச்சோழனின் ராஜ்யம். ஆனால் அவனுக்கோ ஒரே ஒரு குறை இருந்தது. எத்தனை செல்வம் இருந்தாலும் குழந்தை செல்வம் வேண்டும் அல்லவா? குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை பேறு கிடைக்க மிகுந்த பக்தியோடு பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன் பெருமாளிடம் வேண்டிக் கொண்டான் அந்த நந்தச்சோழன். தீவிர பக்தனாக திகழ்ந்தான். அவனுக்கு அருள் புரிய இசைந்தான் கருணாமூர்த்தியான கண்ணன், கார்மேக வண்ணன். ஒரு நாள் நந்தச்சோழன் குதிரையில் பயணித்து கொண்டிருந்தான். வழியிலே ஒரு தடாகம், அதாவது ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்துல தாமரை பூக்கள் பூத்து குலுங்கின. அதில் அவன் மனம் லயித்தது. அதில் ஒரு தாமரை போல் மலர்ந்த அழகிய குழந்தையும் கண்டான். ஆச்சரியமாக இருந்தது அவனுக்கு. சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு தனக்காகவே மாதவன் தன் மார்பில் உறையும் மகாலட்சுமியை தடாகத்தில் தாமரை போல் தந்திருக்கிறான் போலும் என மனமகிழ்ந்தான். அந்த குழந்தையை கையில் எடுத்து கொஞ்சினான். கமலவள்ளி என்று பெயரிட்டான். கமலா என்றால் கமலம், தாமரை என்று அர்த்தம். அவள் நாளொரு மேனி பொழுதொரு வண்ணமாக வளர்ந்து வந்தாள். பருவ வயதை தொட்டாள். தன் தோழிகளுடன் வனத்தில் உலவிக் கொண்டிருந்தாள். அங்கே மனமயக்கும் ராஜாதி ராஜன் அழகிய வாலிப தோற்றத்தில் குதிரையில் கம்பீரமாக அரங்கன் உலா சென்றான். இதை கண்டாள் அவள். தன் மனதை அவன் பின்னாடி சென்றுவிட்டதை உணர்ந்தாள்.
யார் இவர்? என் மனம் அவன் பின்னாடி சென்று விட்டதே, அவரை நான் மீண்டும் எப்போது காண்பேன் என்று கிடந்து தவிக்கிறேனே, ஏன் இது இப்படி ஏற்படுகிறது எனக்கு, எனக்கேன் இந்த உணர்வு என்று தவித்தாள் புலம்பினாள் கமலவள்ளி. அவன்தான் மாமாயன் ஆன பாமனையில் பள்ளி கொண்டிருக்கும் பெருமாள் ஸ்ரீரங்கநாதன். அவள் முன் அழகனாய் வீரனாய் குதிரையில் தென்பட்டவரும் அவரேதானே. அவரது லீலா வினோதங்களில் ஒன்று. அவரது அழகில் மயங்கினாள் சோழக்குல நாயகி கமலவள்ளி. அன்று முதல் அந்த அழகன் அரங்கன் மீது நாயகி கமலவள்ளிக்கு ஒரு தீராத காதல். அரங்கனும் அவள் மேல் மையல் கொண்டான். இதை அறிந்த நந்தச்சோழனுக்கு என்ன செய்வது என்று தெரியாமலே தவித்தான். அப்பொழுதுதான் கனவிலே தோன்றினான் அரங்கன். தன் பெண்ணின் மனதை கவர்ந்த கள்வன் நானே என்று கூறினான். அழகிய மணவாளனாக, அதாவது மாப்பிள்ளையாகி அவளை ஏற்றுக்கொள்கிறேன் என்று உறுதி கூறுகிறான். தாமரை தடாகத்தில் உதித்த அதே நாளான பங்குனி ஆயில்யம் நட்சத்திரம் அன்று சோழகுல விளக்கான கமலவள்ளியை தன்னுடன் ஐக்கியமாக்கிக் கொண்டான் அந்த அரங்கன். நந்தசோழன் தன் தவ புதல்வியை நினைவாகவே அதனுடைய நினைவால அந்த உறையூர் கோவிலை உருவாக்கினான். அதற்கு உறையூர் நாச்சியார் கோவில் என பெயர் பெற்றது. அது மட்டுமா, இரண்டாவது திவ்ய தேசமாகவும் திகழ்கிறது. ஸ்ரீரங்கத்தின் உபகோவிலாகவும் விளங்குகிறது. அழகிய மணவாளன் என்றால் மாப்பிள்ளை. அந்த மாப்பிள்ளை ஸ்ரீரங்கராஜனும் கமலவள்ளியும் பங்குனி ஆயில்யம் நட்சத்திரம் ஒரு சேர அந்த மண்டபத்தில், அங்கே இருக்கும் ஒரு மண்டபத்தில் வீற்றிருந்து ஒரு சேர அருகருகே இருந்து நமக்கு அருள் பாலிக்கிற நிகழ்வே உறையூர் சேர்த்தி என பெயர் பெற்றது. இன்றும் தன் நாயகன் ஸ்ரீ ரெங்கநாதனுக்காக காத்திருக்கும் கமலவள்ளியை காண வருடந்தோறும் காவேரி ஆற்றை தாண்டி சில மைல்கள் கடந்து அவள் அவதரித்த பங்குனி ஆயில்யம் அன்று படைசூழ அங்கே செல்கிறார் ஸ்ரீ ரங்கநாதனாகிய நம்பெருமாள். தனது மாலையை அவளுக்கு அளித்து தனது நாயகியாக ஏற்றுக்கொள்கிறார். இருவரும் ஒரே மேடையில் ஒரே பீடத்தில் அமர்ந்து நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்றைய தினம் மாலை தந்த மணவாளனுக்காக அழகிய சால்வியை பரிசாக கொடுக்கிறாள் கமலவள்ளி. அதை மனம் முகந்து ஏற்றுக்கொள்கிறார் அழகிய மணவாளனான நம்பெருமாள். இன்றும் அழகிய மணவாளனாக நமக்கு மூலமூர்த்தியாக கர்ப்பகிரகத்தில் காட்சி தருகிறார் அரங்கன். ஸ்ரீ ரங்கநாதனே அழகிய மணவாளன். அங்கே தனிப்பட்ட உற்சவமூர்த்தி என்பது கிடையாது. ஏன்னா அவர் ஸ்ரீரங்க பெருமாள் தான் அங்கே குதிரையில் போய் காட்சி கொடுத்தது, கந்தர்வ மணம் பண்ணினது எல்லாம். அதனால் அங்கே உற்சவமூர்த்தி கிடையாது. ஸ்ரீரங்கம் உற்சவமூர்த்தியான நம்பெருமாளே ஒவ்வொரு வருடமும் பங்குனி ஆயில்ய நட்சத்திரம் ஆறாம் திருநாள், அதாவது பங்குனி ஆதி பிரம்மோற்சவத்தும் போது ஆறாம் திருநாள் அன்னைக்கு இந்த காவேரி ஆற்றை கடந்து அங்கே போய் அந்த தாயாருடன் சேர்ந்து நமக்கு சேர்த்தி சேவையை சாதிக்கிறார்.
இன்றைக்கும் அந்த ஊர் மக்கள் மாப்பிள்ளையை கோலாகலமாக சீருடனும் சிறப்புடனும் அழைப்பர். மேல தாளத்தோட மிக அழகாக அற்புதமாக மாப்பிள்ளை அழைப்பு நடைபெறும். அன்று கமலவள்ளி தாயார் அற்புத கோலத்தோடு காட்சி தருவார். இந்த சேர்த்தி சேவை சேவித்தால் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும் என்பது ஐதீகம். அதற்காக நவநீதம், அதாவது வெண்ணெய் கல்கண்டு வாங்கி கொண்டு கொடுப்பது மிக விசேஷம். இந்த வருஷம் 8/4/2025, அதாவது நாளைய தினம் உறையூர் சேர்த்தி மதியம் நடைபெறும். இங்கே மேலதாளத்தோடு போகிற அந்த நம்பெருமாள் ஸ்ரீரங்கநாதன் இரவு திரும்பி வரும்போது சத்தம் போடாமல் மிக அமைதியாக வருவார். உறையூர் கமலவள்ளி தாயாருடன் அழகிய மணவாளனை சேவித்து அரங்கனின் அருள் பெற வேண்டுகிறேன். நன்றி.